ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு, ப்ளவுஸோட ஹைட்டு பதினாறரை இன்ச்சு, ஸ்லீவோட லென்த்து எட்டரை இன்ச்சு. ஓகேங்களா? இந்த சைஸுக்கு நம்மளுக்கு துணியோட அளவு ஒன்றே கால் மீட்டர் கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் இந்த கஸ்டமர் ஒரு மீட்டர் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த இடுப்பு பட்டி, ஸ்லீவ் பட்டி, பெல்ட்டு பட்டி எல்லாத்துக்குமே ஜாயிண்ட் கொடுக்கணும். அது போக பெல்ட்டு பட்டி கனமாக கொடுக்கணும் அப்படின்னா நம்மள்கிட்ட இப்போ எல்லாம் துணியே கிடைக்க மாட்டேது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுடிதார் மெட்டீரியல் வந்து எடுத்து கொடுப்பாங்க. நம்ம தச்சோம் அப்படின்னா சைடில் கொஞ்சம் பீஸ் விழுகும், அதை வந்து நம்ம பெல்ட்டு பெட்டிக்கு உள்ளே போட்டு தைப்போம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த சுடிதாரை வந்து ரெடிமேடாக எடுக்கிறனால நம்மள்கிட்ட துணி கிடையாது. நம்மளுடைய வேலை தைக்கிற வேலை மட்டும்தான். ஓகேங்களா? துணி எடுத்து கொடுக்குறது கஸ்டமரோட வேலை தான். பெல்ட்டு பெட்டிக்கெல்லாம் அவங்களே துணி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் தைக்க முடியும். ப்ளவுஸ் வந்து மிஸ்டேக்காக வருது, பட்டி சுருண்டு சுருண்டுக்கிட்டு மேலே போகுது அப்படின்னா அவங்க துணி கூடுதலாக எடுத்து கொடுத்தா தான் நம்மளால் தைக்க முடியும். இப்போ அவங்களே பேண்ட்டு துணி எடுத்து கொடுத்துருக்காங்க.